கிளிநொச்சி முரசுமோட்டையை பிறப்பிடமாகவும் Germany ஃப்ராவின்ஹாமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடேசலிங்கம் சுந்தரம் அவர்கள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்ற சுந்தரம் மற்றும் ராசமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஆறுமுகம் செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், விமலாதேவி அவர்களின் அன்பு கணவரும், நவீனா ஜனனன் ஆகியோரது அன்பு தந்தையும், வினோத் அவர்களின் அன்பு மாமனாரும், இராசரத்தினம் தர்மரத்தினம் தவம் யமுனாராணி ஆகியோரது அன்பு சகோதரரும், ஜெகதேவி கனகாம்பிகை புஷ்பா கனகரத்னம் ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற தம்பிரட்னம் மற்றும் ராஜரட்னம் சந்திராதேவி தர்மரட்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சந்திரகுமாரி பத்மராணி சுரேந்திரராஜா சசிகலா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.